மூல நட்சத்திரக்காரர், மூல நட்சத்திரத்தை பொறுத்தவரை இந்த மாதம் ஒரு அற்புதமான மாதம். ரொம்ப நாளைக்கு அப்புறம் குரு பகவான் சாதகமாக வந்திருக்காரு. அதே சமயத்தில் ராகு பகவான் சாதகமாக இல்லை, கேது பகவான் சாதகமாக இருக்கார். அவரோடு செவ்வாய் பகவானும் சேரும்போது அதிகார பதவி, நிரந்தர வேலை, புதிய வீடு மாற்றம், தொழில் மாற்றம், இடமாற்றம் இதெல்லாம் நடப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. சகோதர வகையில் உதவிகள் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. உறவுகளால் சில பொறாமையால் தொல்லைகள் வந்தாலும் அடுத்தவர்கள் பொறாமைப்படும் அளவுக்கு வாழக்கூடிய ஒரு அற்புதமான காலம். கணவன் மனைவியில் கருத்து முரண்பாடுகள் இருந்தாலும் ஒற்றுமையாக இருக்கக்கூடிய காலம். இந்த நேரத்தில் மூல நட்சத்திரக்காரர்கள் ஒரு முறையேனும் திருச்சி திருப்பட்டூர் சென்று பிரம்மபுரீஸ்வரருக்கு அர்ச்சனை பண்ணணும். பிரம்மாவுக்கு இல்லை, பிரம்மபுரீஸ்வரருக்கு அர்ச்சனை செய்துட்டு காசி விஸ்வநாதர் விசாலாட்சியை பார்த்துட்டு பிரம்மாவுக்கு ஜாதக நோட்டை வச்சு படைச்சிட்டு வரும்போது குருபலத்தால் மிகப்பெரிய வளர்ச்சிக்கு செல்லக்கூடிய ஒரு அற்புதமான காலமாக உங்களுக்கு அமைய வாழ்த்துக்கள்.